மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம். இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. திருப்பலி இறை மக்களே வருக, இறை மக்களே வருக.
இதயங்கள் ஒன்றாய் இணைந்திடும் இல்லிடம் அவனியில் எங்கும் இல்லை. ஆலயம் அன்பின் உறவினை வளர்த்திடும் புனித நல் இடமன்றோ.
இதயங்கள் ஒன்றாய் இணைந்திடும் இல்லிடம் அவனியில் எங்குமில்லை. ஆலயம் அன்பின் உறவினை வளர்த்திடும் புனித நல்லிடமன்றோ.
ஆலயம் தொழுவதும் சாலவும் நன்று ஆன்றோர் மொழியன்றோ.
பலியாக மாறும் ஆண்டவர் வாழும் இடமிங்கே கூடுவோம்.
ஆலய மணி ஒலி கேட்டு அன்பர் இயேசுவின் இல்லம் விரைவோம். அருள் தரும் பலியில் ஆனந்தமாக இணைந்தே பலன் பெற செல்வோம்.
ஆலய மணியொலி கேட்டு அன்பரேசுவின் இல்லம் விரைவோம். அருள் தரும் பலியில் ஆனந்தமாக இணைந்தே பலன் பெற செல்வோம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. அன்பு கிடைப்பது வரம், அன்பு கொடுப்பது புண்ணியங்கள். நாம் புண்ணியம் செய்வோம், கேட்ட வரங்கள் நமதாகும். இறை இயேசுவில் அன்பந்தையர்கள் மற்றும் இறை மக்கள் அனைவரையும் இறை அன்பை சுவைத்து இறை ஆசிரியை பெற்று செல்ல வந்துள்ள அனைத்து கிளை கிராம மக்களும் இணைந்து நவநாள் திருவிழா திருப்பலிக்கு அன்புடன் இனிதே வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய நாளில் அச்சத்தை விரட்டும் அன்பை தனதாக்கிய புனிதர் இவர் வாழ்வின் தொடக்கத்திலேயே ஆண்டவரால் அழைக்கப்பட்டார். அன்பு சீடர் என்று இயேசுவின் மனதில் இடம் பிடித்தவர். கொதிக்கும் எண்ணெயில் போட்டாலும் எந்த தீங்குமின்றி வெளியே வந்தார். இவரின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பையும் மட்டுமே தம் வாழ்நாள் முழுவதும் கொண்டவராக வாழ்ந்தார். நாமும் கடவுளை நேசிப்போம், அயலாரை கடவுளுக்காக நேசிப்போம் என்று கடவுளின் அன்பை வெளிப்படுத்துகிறார். அன்பே கடவுள், அன்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்பதை அறிந்து உண்மையான இறை அன்புடன் வாழ்ந்து இறைவனின் அன்பு சீடர்களாக சீடத்திகளாக வாழ அருள் வேண்டி இந்த அற்புதமான அன்பு பலியில் இணைவோம்.
தூய மறை நிகழ்வை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலகீனங்களை ஏற்று மனவருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதியா.